வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மாவட்டங்க. இந்த பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லொக்கேஷனில் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா தாங்க. ரொம்ப ரொம்ப சின்ன லேண்ட் ஏரியா தான். பஸ் ரூட் மேலே கொண்டு வந்துருக்குறானுங்க. இது எங்கே நிற்கிறோன்னா நம்ம நாச்சிமுத்து கவுண்டர் பாலிடெக்னிக் இருக்கு இல்லைங்க, மாய்க்கினாம்பட்டி. அந்த மாய்க்கினாம்பட்டியில் காலேஜுக்கு பின்னால் கொண்டு வந்துருக்குறாங்க. ரோடு ஃபேஸில் ஆன் ரோட்டில் இருக்குதுங்க. இந்த பாருங்கள், இந்த வீட்டிலேருந்து இந்த பக்கம் வர வரைக்கும் வருங்க. ஏத்தாப்புல ஃபுல்லாக கடைகள். இந்த பிளாட் வந்து corner Plot. இந்த பக்கம் தெருவும் கவர் ஆகும், ரோடும் கவர் ஆகும். நல்ல மெயினான லொக்கேஷன் வருதுங்க. ப்ராப்பர்ட்டியோட ஓனர் நம்பர் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க நேரில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நாச்சிமுத்து கவுண்டர் பாலிடெக்னிக் பின்னால் மாய்க்கனாம்பட்டியில் பஸ் ரூட்டு மேலே வந்துடுது. ஏத்தாப்புலாம் கடைகள் தான். சரிங்களா? ஒரு இந்த பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அடுத்து உங்களுக்கு கடை தான் கட்டியிருக்கிறாங்க. ஸோ கமர்ஷியலுக்குமே யூஸ் ஆகும். பஸ் ரூட் மேலே இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு 50 மீட்டர் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப், அந்த டேனிங்கில் பஸ் ஸ்டாப் இருக்கும். நல்ல ஒரு ஒர்த்தபிளான லேண்டு தான். இதை எடுத்து ஒரு 4 கடையை கட்டி போடலாம். இல்லை ஒரு 2 வீட்டை சிங்கிள் பெட்ரூம் கட்டினாலும் ரெண்டல் பர்பஸ் கொடுக்கலாம். பக்கத்துலேயே காலேஜ் இருக்குதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டலுக்கும் போகும். இந்த ஊருக்குள்ள வாடகை பொறுத்தளவுக்கு ஒரு 5000 ரூபாய் போயிட்டு இருக்குதுங்க சிங்கிள் பெட்ரூம் மினிமம். அதனால் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் கார்னர் பீஸுங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் நீங்கள் 2 பார்ட்டாக 3 பார்ட்டோட பிரித்து கூட, 2 பார்ட்டு கரெக்டாக இருக்கும், 2 பார்ட்டோட பிரித்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், சேல்ஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஒர்த் டு பை அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் இடங்களோட விலையெல்லாம் விசாரித்து பாருங்கள். இந்த மாய்க்கனாம்பட்டியோட எண்டில் டிடிசிபி லேஅவுட்லாம் போட்டுருக்குறாங்க. அங்கே என்ன விலை போகுதுன்னு பாருங்கள். நான் பஸ் ரூட்டு மேலே, தார் ரோட்டு மேலே கார்னர் பிளாட்டாக பக்கத்தில் கமர்ஷியல் கடைகள்லாம் இருக்கிற இடத்துல கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ஆஃபர்டபுளான ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்குறேன். இங்கே பக்கத்தில் டிடிசிபி பிளாட்டில் என்ன ரேட்டு போகுதோ அதை விட சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா குறையாதான் கிடைக்குது. இது புக் பண்ணுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது.